பேனா சிலை வச்சிட்டியா? நீ வச்சிட்டியா? இந்த பரந்தூர்ல ஏர்போர்ட் கட்டிட்ட நீ கட்டிடுவ. நீ 8 வழிச்சாலை 8 வழிச்சாலை இந்தாவா இந்த தாத்தனுடைய சுத்த ரத்தத்துக்கு பிறந்தவன் நான் சொல்றேன். நான் சொன்னேன், என்னை ஜெயில போட்டா அப்படி ஐயா எடப்பாடி பழனிசாமி உள்ள போட்டாப்ல ஜெயில் வாசல்ல நின்னு சொன்னேன். என்ன சொன்னேன் தெரியுமா? நீ கல்லு உண்டலாம், ஒரு ரோடு போட முடியாது, நான் இருக்கிறேன். போடல. ஏ அதான் நீ பெரிய கொம்பை காட்டுப்பள்ளியில 6116 ஏக்கர்ல துறைமுகம் கட்டணும் வந்தான். கட்டி காட்டுறா பாப்போம்னே, கட்ட சொல்லு பாப்போம். நீ நினைச்சுக்கிட்டு இருக்கா சின்ன பையன் ஏதோ பேண்ட் போட்டுருக்குன்னு. ஏய் ஆளுதான் சின்னாலு சேட்டை பயங்கரமா பண்ணுவோம், ஒரு பையன் நீ வெல்ல முடியாது. இன்னைக்கு சவால் விட்டு சொல்றேன்டா, என்னோட மோதி அறிவுல தர்க்கத்துல ஜெயிக்க ஒருத்தனை கொண்டாடா பாப்போம். நான் கேட்கிற கேள்விக்கு ஒரு மகன் பதில் சொல்லி தப்பிடா பாப்போம். என்னை கேள்வி கேட்டு மடக்கிறா பாப்போம் ஒருத்தன். ஏன் என் தாத்த ரத்தம்டா. இந்த இனத்தில் இப்படி ஒரு தலைவன் பிறந்திருக்கிறான், வளர்ந்திருக்கிறான், வாழ்ந்திருக்கிறான், அவன் தமிழர் நாட்டை ஆண்டிருக்கிறான் என்று காட்டணும். இங்கே பேசிய என் தம்பி சந்திரசேகர் பாண்டியன் சொன்னார், 9 ஆண்டுகள் சிறை, 9 ஆண்டுகள் ஆட்சி. 9 ஆண்டுகளில் அவன் செய்த சாதனையை 50 ஆண்டுகளில் இந்த கட்சிகள் ஆட்சிகள் தொடவே இல்லை. நான் திரைப்பட இயக்குநராக இருக்கும்போது ஊட்டி, குன்னூர், கொடைக்கானல் இந்த பகுதியில பாட்டு எடுப்பதற்காக, படப்பிடிப்பு தளம் பார்க்கிறதுக்காக வாகனத்தில் செல்வேன். சென்று கொண்டே இருக்கும்போது அந்த ஓட்டுநர் இடத்திலே கேட்பேன், மலை உச்சியிலே யாருமே நடமாட்டம் இல்லாத இடத்தில் தார் சாலை போடப்பட்டிருக்கும். அந்த இடத்தில் நின்று நானும் ஓட்டுநரும் ஓரமாக சிறுநீர் கழிக்கும் போது நான் கேட்டேன், இங்கேயெல்லாம் ரோடு போட்டிருக்கானே யாரு? அந்த ஆளு மறுமொழி சொல்றான், காமராஜ் தான், காமராஜ் தான் போட்டான். அவன் கட்டிய அணை, அவன் கட்டிய தொழிற்சாலை. நான் ஆடு மாடு வளர்க்கறத அரசு பணியாக்கணும்னு நக்கல் அடிக்கிறான். டாஸ்மாக் கடையில சாராயம் ஊற்றி கொடுக்குறேன், கவர்மெண்ட் வேலை பார்க்கிறான். என் தாத்தா மாதாபுரத்துல பால் பண்ண வச்சான். அந்த பால் பண்ணையில வேலை பார்த்த எல்லா பேரும் அரசு வேலை தான். அதை மூடிட்டான். உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப எல்லாத்துலயும் ஒரு துணையை கூட கட்டாத என் தாத்தன் பல அணைகளை கட்டி வேளாண்குடி மக்களில் பாசனத்திற்கு வழிவகுத்தான். பல துணைகளை கட்டியவன் இருந்த அணையெல்லாம் மூடிட்டு போயிட்டான். இதான் நடந்தது இந்த நாட்டுல.
அது எப்படிப்பட்ட ஆள் பாரு, என்னைய மாதிரியே ஒரு சேட்டக்காரன். காமராஜருக்கு ஒரு வப்பாட்டி இருக்குது, அதுக்கு ஒரு மகன் இருக்கான்னு பேசிட்டாப்ல. ஒருத்தன் பேசிட்டான். தாத்தாட்ட வந்து பத்திரிகையாளர்லாம் உங்களுக்கு ஒரு வப்பாட்டி இருக்காம அதுக்கு ஒரு மகன் இருக்கானம்ல, யாருக்கு வந்து ஒருத்தன் பேசுற இருக்கலாம், அவரா கூட என் மகனா இருக்கலாம்னு போயிட்டாப்ல. எப்படி அதுக்கப்புறம் அவன் பேசுவான். அதுதான் அவனை போய் படிக்காதவன்றா ஒரே பதில் முடிஞ்சு கதை. சொல்ல முடியாது, தெரியாது, அவன் கூட என் மகனா இருக்கலாம்னு போயிட்டாப்ல. அப்படிப்பட்ட ஒரு மகன். இவ்வாறு உனக்கு சொல்லணும்ல, நம்ம தாத்தன் காமராஜர் இன்னொரு தாத்தன் முத்துராமலிங்க தேவரன் நாடு விடுதலை அடைஞ்சதுக்கு பிறகு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருந்தாங்க. 9 வருஷம் ரெண்டு பேருமே ஜெயில இருந்தாங்க. நாடு விடுதலை அடைஞ்சதுக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருந்தவங்க விடுதலை அடைய நாளாகி போச்சு. அப்புறம் இனிமே போய் கல்யாணம் பண்ணி கொண்டாட்டி உள்ள பத்தி எதுக்கு, இருக்கிற வாழ்க்கையை மக்களுக்கே, ஏன்னா ஏற்கனவே மக்களுக்கு தான் அர்ப்பணிச்சு வாழ்க்கையை வாழ்ந்தாச்சே, இனிமே இப்படியே வாழ்ந்துட்டு போயிடும்னு வாழ்ந்துட்டாங்க. ஆனால் அவன் பிள்ளையே பெறல, துணை கட்டல. ஆனால் கோடிக்கணக்கான பிள்ளைகள் இன்னைக்கு அவன் பிள்ளைகளாக இருந்த அவன் பேரை பெற்ற பிள்ளைகள் கூட தாய் தகப்பன் பேரை உச்சரிக்குமோ, பெருமை பேசுமோ, கொண்டாடுமோ தெரியாது. ஆனால் அவன் பெறாத பிள்ளைகள், அவன் படிக்க வைத்த அறிவு புகட்டிய பிள்ளைகள் பல கோடி பேர் காமராஜ் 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 என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதான் ஒரு தலைவனின் சாதனை. நிமிர்ந்து சொல்லுங்கள் என்னுடன் பிறந்தார்களே, நாங்கள் காமராஜரின் பிள்ளைகள், காமராஜர் என்ற எங்கள் தாத்தனின் பேரன்கள், அவன் புகட்டிய அறிவிலே உலகில் தலை சிறந்தவர்களாக விளங்குகிறோம். எல்லா நாடுகளிலும் அறிவு தளத்திலே என் பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்றால் அதற்கு விதை போட்டவன் எங்கள் தாத்தன் காமராஜ். எழுத்தறிவித்தவன் இறைவன். இதுதான் தமிழுடைய வேதம். எழுத்தறிவித்தவன் இறைவன் என்றால் எழுத்தறிவித்த எங்கள் இறைவன் எங்கள் தாத்தன் காமராஜ், காமராஜ், காமராஜர் என்பதை பெருமையோடும் திமிரோடும் தமிழ் இளம் தம்பி தங்கைகள் சொல்லும். அவன் சாதி தலைவன் அல்ல, சாதித்த தலைவன். அவன் ஒரு சமூகத்திற்கான தலைவன் அல்ல, 13 கோடி தமிழ் பேரினத்தினுடைய தாத்தன். இதை திரும்ப திரும்ப சொல்லுங்க. யார் காமராஜர்? என் தாத்தன் தான்.
இன்னைக்கு அறிவோட இவ்வளவு நேரம் நின்னு உங்க பிள்ளை பேசுறேன்னா அவன் போட்ட பிச்சடா, அவன் போட்ட பிச்சடா. ஏ அவன் படிக்கல, அவன் படிக்கல, அவன் பேரனை படிக்க வச்சான். உலகத்துலடா இன்னைக்கு சவால் விட்டு சொல்றேன்டா, என்னோட மோதி அறிவுல தர்க்கத்துல ஜெயிக்க ஒருத்தனை கொண்டாடா. நான் கேட்கிற கேள்விக்கு ஒரு மகன் பதில் சொல்லி தப்பிடா. என்னை கேள்வி கேட்டு மடக்கிறா பாப்போம் ஒருத்தன். ஏன்? என் தாத்த ரத்தம்டா, அவன் பூட்டின அறிவுடா, அவன் ஊட்டின அறிவுடா. ஒரு வகை ஜெயிக்க முடியாது. பத்திரிகையாளர்களே ஊடகவியலாளர்களே அண்ணே நிறுத்திக்கிறோம்னே போதும்னே. வேற ஏதாவது கேள்வி இருக்காப்பா? தங்கச்சி தம்பி இல்லைண்ணே போதும்னே முடிச்சுக்கிறோம்னே. ஏன் காது வலிய வலியுதுடா? யாரு? இவன் கொடுத்ததுடா, அவன் கொடுத்தது. என்னடா அவன் வேட்டி சட்டை, நான் வேட்டி சட்டை. That's all your honour, அவ்வளவுதான். அவர்கள் சரியா வந்தது, நமக்கு சரியா வந்தாரு. 20 நிமிஷத்துக்கு மேல வேட்டி நிக்க மாட்டேது. அதுக்கு பெல்ட்டை கட்டிக்காமையா போயா ஏ விடியா என்ன என்ன என் போக்குல விடியா இல்லைண்ணே நீங்க வேட்டி ஏ போயா வேட்டி கட்டினோம்னா என்ன சரியா இருக்கேன்னா இந்த நாட்டுல எல்லாம் கரை வேட்டியை கட்டுறது இல்லை. நாங்க எங்க கட்சியில பத்தியெல்லாம் வேட்டி சட்டையில கூட கரை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நாங்க கட்டுறதில்லை. எங்க தலைவன் எனக்கு கற்பிச்சது, டேய் அடிமை தமிழ் தேசியனத்தின் விடுதலை உரிமைக்கு நம்ம அரசியல் செய்யணும், ஆனால் ஐரோப்பியன் மாதிரி செய்யணும். கோட் சூட் போட்டாய் கட்டி அப்படி செய்யணும்டா. அது பேசிக்கிட்டே இருக்கலாம். இன்னும் கொஞ்சம் நஞ்சமா அவன் ஒரு வரலாறுடா, அவன் ஒரு புத்தகம் இல்லடா, அவன் பல்கலைக்கழகம். அவன் ஒரு பல்கலைக்கழகம். அது என் தாத்தன் என்பதில் எனக்கு ஒரு பெருமையும் திமிரும் இருக்கு, ஒரு நிமிர்வு இருக்கு. எங்க ஆளுகள்லாம் இன்னைக்கு ஏதோ கடை வச்சு பொழுது அதுக்கும் ஆப்பு வச்சிருக்கான். ஆன்லைன் வர்த்தகம் வால்மார்ட்னு கொண்டாந்தான். நான் எங்க ஐயா வெள்ளை எங்களை எல்லாரும் சேர்ந்து நாங்கள் மல் கட்டினோம். வால்மார்ட்டு தானே இருக்கிற, இந்த டீ மார்ட்னு கொண்டு வந்து டீ மார்ட்னு கொண்டாந்துட்டான். ஏய் நான் சொல்றேன்டா, இன்னைக்கு என் தாத்தனுடைய பேரன் சத்தியம் பண்ணி சொல்றேன்டா, நான் முதலமைச்சர், எங்கட ஆன்லைன் வர்த்தகத்தை நடத்திடுறா பார்ப்போம். இல்ல நீ ஊபர் ஓலா நடத்திரு பார்ப்போம், நீ சுமோட்டா ஸ்விக்கி நடத்திரு பார்ப்போம். ஸ்டாப் it, நான் நடத்துறேன். ஆன்லைன் வர்த்தகம் செஞ்சிரு பார்ப்போம். நீ ஜிஎஸ்டி வரி என் பிள்ளை என் மக்கள்கிட்ட வாங்கி போயிரு பார்த்துருவோம். நீ என்ன கொம்பாதி கொம்பான வந்து உட்கார்றா, என்கிட்ட வாங்கிடுறா ஜிஎஸ்டி பார்த்துருவோம், நீ வாங்கிரு பார்ப்போம். பெரிய மாநாடு போடுவேன், வர்த்தக பெருமக்களை குட்டி. என்னைய தாண்டி ஒத்த ரூபா வெளியில போகக்கூடாது. அவன் வரி என்கிட்ட கட்டு வாங்கிட்டு வேலையை பாரு.
நான் தாண்டா இந்த நாட்டின் காமராஜர் பேரன் தாண்டா எல்லை சாமி. வாழும் வேலோட நிப்பங்க. என்னை தாண்டிதான் உன்னை தொடணும் எந்த கொம்பனும். என்ன நீ இப்படி நீ பார்க்கும்போது சின்ன பேனு என்ன பேனா சில வச்சுட்டியா? நீ வச்சுட்டியா? இந்த பரந்தூர்ல ஏர்போர்ட் கட்டிட்ட நீ கட்டிடுவ. நீ 8 வழிச்சாலை 8 வழிச்சாலை இந்தாவா இந்த தாத்தனுடைய சுத்த ரத்தத்துக்கு பிறந்தவன் நான் சொல்றேன். நான் சொன்னேன், என்னை ஜெயில போட்டா அப்படி ஐயா எடப்பாடி பழனிசாமி உள்ள போட்டாப்ல ஜெயில் வாசல்ல நின்னு சொன்னேன். என்ன சொன்னேன் தெரியுமா? நீ கல்லு உண்டலாம், ஒரு ரோடு போட முடியாது, நான் இருக்கிற போடல. ஏ அதான் நீ பெரிய கொம்பை காட்டுப்பள்ளியில 6116 ஏக்கர்ல துறைமுகம் கட்டணும் வந்தான். கட்டி காட்டுறா பாப்போம்னே, கட்ட சொல்லு பாப்போம். நீ நினைச்சுக்கிட்டு இருக்கா சின்ன பையன் ஏதோ பேண்ட் போட்டுருக்குன்னு. ஏய் ஆளுதான் சின்னாலு சேட்டை பயங்கரமா பண்ணுவோம். ஒரு பையன் நீ வெல்ல முடியாது. ஒத்த ரூபா காசு கொடுக்காம, ஒத்த ரூபா காசு கொடுக்காம எவன் என்னன்னு தெரியல. இங்க வாடா, இவனை யாருக்கா தெரியுமா? இந்த மாதிரி பல்லாவரத்துல இவனை போட்டியிட வச்சிருக்கேன். ஏன் இவனை தெரியுமா? ஏன் இவனை நிறுத்திருக்குன்னு தெரியுமா? இவனை மாதிரி நல்லவன் எவனும் இல்லை. இவன் டாக்டர், பல் மருத்துவர், இவன் மனைவி மருத்துவர், என் உயிர் தம்பி நிறுத்திருக்கேன். இவன் யாருன்னு பார்க்காத, நிறுத்தினவன் யாருன்னு பாரு. அதான் முக்கியம். நாங்க வெல்வது நாங்கல்ல, நீங்க. நீங்க வெல்லுங்க. உங்க மடியில உங்களுக்காக இல்ல, உங்க மடியில உங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்க பிள்ளைக்கு நான் வேலை செய்யறேன். என் தாத்தன் சொன்னால, நான் படிக்கல என் பிள்ளைய படிச்சாவது வந்து நாட்டை காப்பாத்தணும்னு. நாங்க அப்படிதான் நினைக்கிறோம், எங்க பிள்ளைகள் வந்தாவது இந்த நாட்டை காப்பாத்தட்டும்னு. அப்படி இருக்கும்போது அடையாளம் தெரியாத இந்த பிள்ளைகள், இவனை மத்திய தொகுதியில் நிறுத்தியிருந்தேன். 36,50,000 ஓட்டு போட்டு மூன்றாவது பெரிய கட்சியாக்கி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா இந்த நாடு மக்களும் ஆக்கியிருக்காங்கன்னா, எல்லா தமிழனும் மானம் இன உணர்வும் கொண்ட தமிழன் செத்து போகலைன்னு காட்டுறான். இன்னும் காமராஜரின் சுத்த வாரிசுகள் உயிரோட இருக்கான்னு காட்டுறான். எப்படி காட்டுறான்? சீமா என்ன ராகுல் காந்தியா மோடியா அதான் போட்டி. இதுல சீமானுக்கு போட்டு என்ன ஆக போகுதுன்னு என் பிள்ளைக்கு போடணும். அவன் கத்துறான், நமக்காக கத்துறான், ரத்தத்தை வேர்வையா சிந்துறான், தொண்டை கட்ட கத்த கத்துறான். அவனுக்கு போடணும், நான் போட்டுக்கண்டா. அவன் பூரா என் ஆத்தால போய் உடன் பிறந்தவன். 36 லட்சம் பேர் போட்டவன் 26ல இன்னும் ஒரு 36 லட்சம் பேர் போட மாட்டானா? போடுறான். போட்டானா என்ன ஆகும்? நாடு எனதாகும். காமராஜர் என்ற பெருந்தலைவனின் நல்லாட்சி மறுபடி இந்த மண்ணிலே மலர்.
போவேன், அவனுக்கு மாலையை போட்டு சொல்லுவேன், உன் பாதையிலே நடந்து தூய ஆட்சியை, நல்ல ஆட்சியை, நேர்மையான ஆட்சியை இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உன் பேரன் கொடுப்பேன். உன் புகழுக்கு ஒரு சிறு களங்கமும் வரவிடாமல் காப்பாற்றுவேன். இது சத்தியம் என்கிற உறுதியை நான் ஏற்பேன். அதற்கு என் அருமை சொந்தங்கள், என் உடன் பிறந்தார்கள், என் உயிருக்கினிய என் தம்பி தங்கைகள் எல்லோரும் உங்கள் அன்பு பிள்ளைக்கு துணை நில்லுங்கள். உங்கள் உடன் பிறந்தாருக்கு பெருந்தலைவர் புகழ் போற்றுகிற இந்த நன்னாளில், அவருடைய பிறந்த நாளில் நாம் எல்லோரும் உறுதியேற்போம். தாத்தாவின் ஆட்சி தூய ஆட்சி, ஊழல் லஞ்சமற்ற உண்மையும் நேர்மையுமான ஆட்சி இந்த நாட்டில் மலர, பெருந்தலைவரின் புகழ் உலகெங்கும் பரவ நாங்கள் உறுதியேற்போம், உறுதியேற்போம் என்ற உறுதியை இந்நாளில் ஏற்போம். பெருந்தலைவர் நம்முடைய தாத்தா காமராஜர் அவர்களுக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லி அவருடைய புகழுக்கு நான் வணக்கத்தை செலுத்துகிறேன். இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த பெருமக்கள், அங்கே இருக்கிற ரெண்டு பேரும், நான் உடற்பயிற்சி கூடத்தில் பயிற்சி எடுக்கும்போது என் தம்பி அருணாச்சலமும் புருஷோத்தமும் என் உடன் பிறந்தார்கள். அவருடைய மாமா, அவருடைய சித்தப்பா, அவர்கள் ரெண்டு பேரும் வரல. ரெண்டு பேரும் அவர்கள் வந்து கேட்டாங்க. நான் சொன்னேன், அண்ணா அப்படியா, சரி போகமுடா, நம்ம ஆளுகளை நம்ம எனக்கு ஓட்டு போடுவாங்களாடா அப்படின்னு கேட்டேன்னா சிரிச்சுக்கிட்டேன். ரெண்டு பேரும் உடற்பயிற்சி செய்யும் போது ஓடலைன்னா அந்த தமிழ் மண்டையில் போடுவோம், நீங்க வாங்க நம்ம போவோம் அப்படின்னு. அப்புறம் இப்ப கேட்குறாங்க அவங்க, வரவே மாட்டாரு, எப்படி வந்தாரு அப்படின்னு. தாத்தாவுக்காக பேரன் வராம வேற எவன் வருவான்? அதனால பேரன்பு மிக்க எனது பெற்றோர்கள், என் தாய்மார்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் இருக்கிறீர்கள். உங்களை நம்பித்தான் உங்கள் பிள்ளைகள் இந்த களத்திலே நிற்கிறோம். எந்த அடையாளமும் இல்லை, எந்த வலிமையும் இல்லை. ஆனால் என் மக்கள் எங்களை கைவிட மாட்டார்கள் என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையில் நிற்கிறோம். பெருந்தலைவர் புகழ், பெருந்தலைவர் புகழ் வாழ்க. அவருடைய நல்லாட்சி மலர்க. அதற்கு அவன் பேரன் இறுதி வரை உறுதியாக நின்று உழைத்த அரும்பாடாற்றி அவருடைய கனவு ஆட்சியை, அவர் நிறுவிய ஆட்சியை இந்த நிலத்தில் நிறுவுவேன் என்ற உறுதியை தந்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.